Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் ப்ரமோ வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கடுப்பாகவும் காண்டாவும் தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்பவே பரபரப்பை உண்டாக்குற மாதிரியான ஒரு எபிசோடாக அமையும் அப்படின்றது நல்லாவே ப்ரமோ பார்க்கும்போதே தெரியுது. இங்கே எப்படியாவது விஜயை வர வைக்கணும் அப்படின்ட்டு வெண்ணிலா செய்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் இங்கே விஜய் வராரு அப்படின்றது இது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி காவேரியை பார்க்கறதுக்காக போயிருக்காரு. காவேரியை கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மீடியா பர்சன்ஸ்க்கு வேற வேலையே இல்லை போல இருக்கு. விஜய் என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு நொண்டி நொண்டி துருவி துருவி என்ன ப பார்க்கறதே வேற வேலையா வச்சிருக்காங்க. இங்க பொண்டாட்டிக்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த மீடியா பர்சன் வந்து செய்தியை வந்து ரிலீஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அங்க வெண்ணிலா கண்டிப்பா விஜய் வருவாரு, கண்டிப்பா விஜய் வருவாருன்னு நம்பிக்கையோட இருந்துட்டு இருக்காங்க. விஜய் வரல, அங்க காவேரியை பார்க்க போயிருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே செம்ம காண்டு இங்க வெண்ணிலாக்கு. உடனே தற்கொலை முயற்சி ட்ராமா. பெட்ரோல் ரெடியாகவே எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க போல இருக்கு. அந்த பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு சாக போறேன் அப்படின்ற மாதிரி கரெக்டாக போலீஸு கான்ஸ்டபிள் எல்லாம் வந்துடுறாங்க. வந்து தற்கொலை பண்ண முயற்சி பண்றீங்க அப்படின்னு சொல்லி பிடுங்கிடுறாங்க. விஜய் இங்கே வந்தே ஆகணும், இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்றாங்க. வேற வழியே இல்லை போலீஸ்க்கும். இங்கே சூசைட் பண்ணிக்குவேன்னு பயமுறுத்திட்டு இருக்காங்க இல்லையா, விஜய் வர வச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். விஜய் வந்து வெண்ணிலாவோட மிரட்டலுக்கெல்லாம் பயந்து வரல, போலீஸ் வர சொல்றாங்க, அதனால தான் வந்திருப்பாரு போல இருக்கு. கண்டிப்பா வெண்ணிலா வந்து மிரட்டி தான் வந்து நம்மளோட விஜயை வர வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் செஞ்சிருக்காங்க. சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டி தான் வர வைக்கிறாங்க. இந்த இடத்துல கண்டிப்பா விஜய் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாரு. அது வந்து வெண்ணிலா கேட்டு கொஞ்சம் கோபம் தான் வரும். இந்த இடத்துல அன்பு அவரோட டிராமாவும் இருக்கு அப்கமிங். விஜயோட சேர்த்தி காவேரியும் வராங்களா இல்லை காவேரி மட்டும் தனியாக வராங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஷூட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே விஜய் வெண்ணிலா இவங்களுக்கு எல்லாரும் தான் போச்சு. செகண்ட் ஆஃப் மட்டும்தான் காவேரிக்கெல்லாம் போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்தே கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. நிலாவோட முயற்சி விஜயை வர வைக்கணும் அப்படிங்கிறது வேணால் சக்ஸஸ் ஆகிருக்கலாம். கண்டிப்பாக விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஃபெயிலியர் தான். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்ல.